வணக்கம். அந்த காலத்துல ஒரு பழமொழி இருக்கும், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி அப்படின்னாக்கா, ஊரு ரெண்டு பட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன், விழாலாம் ரெண்டு ரெண்டா ஆயிடும். ஆஹ் அவங்களும் வள்ளி திருமண நாடகம் போடுவாங்க, இவங்க ஹரிச்சந்திரா நாடகம் போடுவாங்க, அவங்க ஒரு பாட்டு கச்சேரி வைப்பாங்க, இவங்க ஒரு பாட்டு கச்சேரி வைப்பாங்க, அவங்க ஒரு கரகாட்ட கோஷ்டியை கூட்டு வருவாங்க, இவங்க ஒரு கரகாட்ட கோஷ்டியை கூட்டு வருவாங்கன்ட்டு ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். கூத்தாடிகளுக்கு, நடிகர்களுக்கு, கலைஞர்களுக்கு, மேடை கலைஞர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுக்காக அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்போ இந்த காலத்துல இது கலிகாலமாச்சே இல்ல, காலம் கலிகாலமா மாறி போச்சு இல்லையா? இந்த கலிகாலத்துல வந்து ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ஆனா கூத்தாடிகள் ரெண்டு பட்டுட்டாங்க அப்படின்னா, அதுவும் கூத்தாடிகளோட குடும்பம், கூத்தாடிகள்னு சொல்லப்படுறத நான் தப்பா சொல்ல வரல, கலைஞர்கள் அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க. கலைஞர்களுடைய குடும்பங்கள்ல ஏதாவது விரிசல் ஏற்பட்டுருச்சுனாக்க இங்க மீடியாக்களுக்கு அகோர பசியோட ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி ஆன்னு வாயை பொளந்துட்டு இருக்கிற இந்த மீடியாக்களுக்கு ஏக குஷி ஆயிடுது. உடனே பொளந்து கட்டிடுறாங்க. உடனே அதை பத்தின பேச்சுக்கள், வீடியோக்கள், யூடியூபுகள், வியூஸ்கள், இன்ஸ்டா அப்படி இப்படின்ட்டுலாம் இதை பத்தி பேசிட்டே இருக்காங்க. சமீபத்துல ஜி வி பிரகாஷ் அவர்களும் சைந்தவி அவர்களும் திருமணத்திலிருந்து முறிவு பெற்றுக்கொள்வதாக அறிவிச்சிருந்தாங்க. இதுல வந்து ரொம்ப டீசென்டான முறையில அவங்க தங்களுடைய பிரிவை வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்க பிரியிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. உடனே ஃபிளாஷ் நியூஸு, பிரேக்கிங் நியூஸு, அந்த இது இந்த இதுன்னு கடந்த ஐந்து நாட்களா வந்து ஜி வி பிரகாஷ் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், ஜி வி பிரகாஷ் சைந்தவி ஏன் பிரிந்தார்கள், இதுதான் காரணமா, என்ன காரணம் தெரியுமா? இன்னும் ஒண்ணு, என்ன காரணமா இருந்தா என்ன? ஒரு ஜி வி பிரகாஷ்ங்கிற ஒரு ஒரு மனிதர், சைந்தவிங்கிறவ ஒரு மனுஷி, அவங்களுக்குள்ளார லவ் எப்படி வந்துச்சோ அதே போல ஒரு பிரிவு ஒண்ணு வருது. அந்த பிரிவை அவங்களே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னும் போது உங்களுக்கு என்ன வந்துச்சு? கொதித்தெழுகிறார்கள். பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழுங்கிற மாதிரி ஜி வி பிரகாஷ் சைந்தவி போட்டோவை வச்சுக்கிட்டு செய்தியை போட்டுக்கின்னு தள்ளினே இருக்கிறானுங்க. டிவிலையும் பேப்பர்லையும் மீடியாக்கள்லையும் இணையதளங்கள்லையும் யூடியூப்கள்லையும் பார்த்தாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு? இதற்கு முன்னாடி யாரெல்லாம் இது மாதிரி விவாகரத்து போனாங்க, யாரெல்லாம் பிரிஞ்சு போனாங்க? கடந்த இதுல வந்து தனுஷ் அவர்கள் பிரிஞ்சு போயிட்டாங்க, இதனால அவங்க பொண்ணுக்கு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அப்படி பொண்ணை பார்க்குற ரஜினிகாந்துக்கு பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. அதனாலதான் லால் சலாம் வந்து நடிச்சு கொடுத்தாரு. இப்ப அவங்க இன்னமும் அந்த வேதனையிலிருந்து மீளல அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு வாய்ப்பு கால் ஷீட்டும் கொடுக்கறதுக்கு அவர் தயாராயிட்டாரு. அந்த பொண்ணை நடிக்க டைரக்ட் பண்றதுக்கு அவர் உற்சாகப்படுத்துறாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இதுல தனுஷ் கூட யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அவங்கெல்லாம் டைவர்ஸ் ஆயிருக்காங்கன்னு அமலா பால்ல இருந்து ஆரம்பிச்சு இப்ப கேப்டன் மில்லருக்கு இசையமைத்ததுல ஜிவி பிரகாஷ் வரைக்கும் இழுத்து விட்டு தனுஷ்க்கும் இதுக்கு என்னையா சம்பந்தம்? தனுஷ்க்கும் முந்தைய விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா இருக்கு அப்படி இப்படின்ட்டு எல்லாமே ஒரு பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கு. ஆனா தனுஷே பிரிஞ்சிருக்காரு. இப்ப இப்ப இதே போல முன்னதாக தனுஷ் பிரிந்தார், அதற்கு முன்னதாக அவங்க பிரிஞ்சாங்க, அதற்கு முன்னதாக அவங்க பிரிஞ்சாங்க, இவங்க பிரிஞ்சாங்கன்னு அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் வரைக்கும் போவீங்களா நீங்க? ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதுல அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்ந்தாங்க, அந்த கருத்து ஒற்றுமையால வாழ்ந்தாங்க, கருத்து வேற்றுமையால பிரிஞ்சிருக்காங்க. இதுல நான் சில பேரெல்லாம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னதான் நம்ம நடிகரும் இயக்குனருமான நடிகர் மக்கள் நாயகன்னு சொல்லப்படுகிற ராமராஜன் அவர்களும் மிகச்சிறந்த நடிகையான நளினி அவர்களும் பிரிந்தாலும் கூட இத்தனை வருடங்கள் ஆகியும் கூட ராமராஜன் நளினிய ஒரு வார்த்தை குறையா சொல்றத, அதே போல நளினி அவர்களும் ராமராஜன் குறித்து எந்த விமர்சனங்களும் வைக்கல. அதே போல ராமராஜன் ராமராஜன் பிரிந்துட்டாங்க, நளினி ராமராஜன் ஜோடி பிரிஞ்சிட்டாலும் கூட அவர்களுடைய பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க, திரும்ப பிரிஞ்சிட்டாங்க. இதை எவ்வளவு ஒரு கண்ணியமாகவும் எவ்வளவு ஒரு பண்பாடான விஷயமாவும் நம்ம இங்க பார்க்கணும். அவங்களுக்கு தோணி இருக்கு, பிரிஞ்சிட்டாங்க, அவ்வளவுதானே. இதுக்குள்ளார நம்ம ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணணும்? ஒரு குடும்பத்தை பத்தி அவங்க அவங்க சினிமா துறையில இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களை கிரிட்டிசைஸ் பண்றது எந்த விதத்துல நியாயம்? யோசிச்சு பாருங்க. நம்ம தெருவிலேயே யாராவது ஒருத்தங்க பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க, திரும்ப அவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு மனக்கசப்பு வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். பதிமூணு பதினாலு வருஷம் கழிச்சு அவங்க திடீர்னு பிரியறதுக்கு ஏற்படலாம். அதுக்காக ஏன் பிரிஞ்சாங்க, எதுக்கு பிரிஞ்சாங்க, அதுக்கு பிரிஞ்சாங்க, இதுக்கு பிரிஞ்சாங்கன்னு நம்ம இதை பத்தி நம்ம பேசிட்டே இருக்க முடியுமா? நம்ம இல்ல இதை பத்தி நம்ம கருத்து சொல்றதுக்கு தான் நமக்கு என்ன உரிமை இருக்கு? யோசிச்சு பாருங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் என் கூட ஒரு பத்திரிகையில நான் வேலை பார்க்கும்போது பணியாற்றினார். இருபத்தி ரெண்டு வருஷமா கணவன் மனைவி ரெண்டு பேருமே பேசிக்கிறது இல்லை, ஆனா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்காங்க. இதை எந்த விதத்துல நீங்க சொல்லுவீங்க இல்லையா? அதே போல சமீபத்துல பர்வீன் சுல்தானா மேடம் வந்து ஒரு ஒரு விழாவில் பேசிய ஒரு வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் அவங்க சொல்றாங்க, ஒரு பொண்ணு வந்து ஒரு ஒரு பெண்மணி, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு வயசாயிடுச்சு அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணி வந்து விவாகரத்து கேட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனதாகவும், ஆஹ் என்னம்மா ஐம்பத்தாறு வயசுல விவாகரத்து கேட்குறீங்களே அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியா பார்த்ததாகவும் பர்வீன் சுல்தானா மேடம் அந்த விழாவில் சொன்னாங்க. தோழி வந்து எனக்கு நல்ல நல்ல தோழி, எனக்கு அவங்க நல்ல நிறைய நிறைய விஷயங்களை ரொம்ப அழகா மனசுல ஊடுருவக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய மகா மனுஷி.
தோழி. அவங்க பேசும்போது அதை சொல்றாங்க, உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏன் உங்க கணவர் ஏன் சம்பாத்தியம் இல்லையா? இல்லைங்க, அரசாங்க உத்தியோகத்துல தான் வேலை பார்க்குறாரு. எத்தனை குழந்தைங்க? குழந்தை குழந்தைலாம் பிறக்கலையான்னு. இல்லைங்க, குழந்தை பிறந்துச்சு, ஒரே ஒரு பெண் குழந்தைங்க. அந்த பெண் குழந்தைய சரியா பார்த்துக்கலையா? இல்லைங்க, பெண் குழந்தைய பார்த்து கல்யாணம்லாம் பண்ணி கொடுத்து பேர குழந்தையும் வந்துருச்சுங்க. சரி, வேற குடிச்சிட்டு கிடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரா? இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. இது வேற என்ன, வேற ஏதாவது ஒரு பெண்ணோட உங்க கணவருக்கு தொடர்பு இருக்கா? அதெல்லாம் இல்லைங்க சாச்சா, அப்படிலாம் இல்லை, நல்ல மனுஷன் அவரு. அப்புறம் என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு நிமிடம் நிறுத்தி பர்வீன் சுல்தானா சொன்னதை போலவே சொல்றேன். அப்படி நிறுத்திட்டு அந்த பொன்மை பெண்மணி சொல்றாங்க, போதுங்க அப்படின்னு. என்ன போதும்? போதுங்க வாழ்ந்தது, சாக போறீங்க? சாகிறது இல்லைங்க, தனியா வாழ போறேன், எனக்குன்னு இருக்கும்ல ஒரு வாழ்க்கை, அதை நான் வாழ்ந்துக்க போறேன் அப்படின்னு ஒரு ஐம்பத்தாறு வயது பெண்மணி விவாகரத்து கேட்டு சொன்னதாக சொல்றாங்க. ஏன் போதும் அப்படின்னா, இவருடைய அவருக்கு அவருக்கு அவர் வந்து அரச உத்தியோகத்துல இருக்கிறவர், வீட்டுக்கு பக்கத்திலேயே அலுவலகம் இருக்கிற மாதிரியும் அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே வீடு இருக்கிற மாதிரியான செட்டப்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறவர் அவரு. அவர் காலையில அவர் வாக்கிங் போயிட்டு வரும்போதே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாராம். அந்த அத்தனை காய்கறிகளையும் அவர் சமைக்கணுமா. அதே போல மதிய உணவுக்கு அவர் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு வரோம், சாப்பாடை கட்டிட்டுலாம் எடுத்துட்டு போக மாட்டாராம். ஆஃபீஸ்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்து அத்தனை காய்கள், கூட்டு, பொரியல், வறுவல், அது இதுன்னெல்லாம் வச்சு சாப்பிடுவாராம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி போல அவர் வீட்டுக்கு வரும்போது காஃபி சாப்பிட்றதுக்கு வருவாராம். அப்படி காஃபி சாப்பிட வரும்போது வடையோ சுண்டலோ ஏதோ ஒன்று அவருக்கு வேணுமா, அதனால சுட சுட அப்படி பண்ணிடுவோம். அதே போல இரவு வந்து இந்தந்த மாதிரியான உணவு வேணும் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். ஆக கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஆரம்பிச்சு சூப்பு, அது இது, காலை டிஃபனு, காஃபி, டீ, மதிய உணவு, அவர் அதுக்கு உண்டான கறி, வறுவல், பொரியல், கூட்டு, அதுக்கு சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் ச மதியம் மூணு மணிக்கு காஃபி, சுண்டல், வடை, இப்படி ஒரு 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 ஐம்பத்தாறு வயது பெண்மணியை அடுப்பாங்கரையிலேயே வச்சிருக்கிற ஒரு கணவன், அதனால போதும் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னதா அந்த பர்வீன் சுல்தானா தோழி சொன்னாங்க. இது அந்த வீடியோ வந்து என்னைய பலவிதமா யோசிக்க வச்சுது. ஒரு அடுப்பங்கரையிலேயே வச்சிருந்ததையே ஒரு தாங்க முடியாத பெண்கள் இருக்கிற உலகமாக மாறிடுச்சு இல்லையா? உலகமாக மாறத்தானே வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜி வி பிரகாஷ் சைந்தவி ஏன் பிரிஞ்சாங்க, தனுஷ் ஐஸ்வர்யா ஏன் பிரிஞ்சாங்க, இவங்க ஏன் பிரிஞ்சாங்க, அவங்க ஏன் பிரிஞ்சாங்க, இதனாலதான் பிரிஞ்சாங்களா அதனாலதான் பிரிஞ்சாங்களாங்கிற இங்க அப்படியான தர்க்க விவாத கருத்து விமர்சனங்களுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. அவங்க பிரிஞ்சாங்க, அவ்வளவுதான். அது ஒரு செய்தி, அவ்வளவுதான். இதை தவிர்த்து அதுக்குள்ளார நம்ம மூக்க நுழைக்கிறதுக்கு எந்த உரிமையோ நமக்கு கிடையாது. அதை கிரிட்டிசைஸ் பண்ற பேர் வழின்னு வியூஸ் அதிகமா போகணுங்கிறதுக்காகவும் என்ன காரணம், இதுதான் காரணமா அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னாக்க என்ன காரணம்னு காசிப்பு நம்ம தெரிஞ்சுக்கிற ஆசையில இருக்கிற உலகம் தானே இது. அதனால ஜிவி பிரகாஷையும் சைந்தவியும் நம்ம வந்து ஒரு தடவை தான் அவங்க பிரிஞ்சிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வீடியோக்கள் மூலமாகவும் ஒவ்வொரு இணையதளம் வாயிலாகவும் ஒவ்வொரு பேப்பர் வாயிலாகவும் தினம் தினம் அவங்கள பிரிய வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒருவேளை அவங்க இன்னும் ஆறு மாசம் கழிச்சோ ஒரு மாசம் ஒரு வருஷம் கழிச்சோ ஏன் ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள் கழிச்சு திரும்ப கூட சேரலாம். அப்படி சேர்றதுக்கு உண்டான ஸ்பேஸை நம்ம விடுறது தான் நாகரீகம். கொஞ்சம் அமைதியா நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு அப்படியா, ஓ ரைட், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அவரே அவ அவ்வளவு அழகான விளக்கத்தை அவர் வந்து ட்விட்டர்ல ஜிவி பிரகாஷ் கொடுத்துருக்காரு. ஜிவி பிரகாஷ் ஒரு பண்பட்ட மனிதருங்கிறதும் ஒரு இளம் வயசுலேயே பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் தொட்டிருக்கிறதும், இன்னும் சொல்லப்போனா தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல அன்பான மனிதர் அப்படிங்கிறதும் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஒரு ஒரு இருபது நிமிடங்கள் என்னுடைய குடும்பத்தாரோட நான் ஜிவி பிரகாஷ் அவர்களை சந்தித்து பேசிய அந்த சமயத்துல அவ்வளவு ஆஹ் நாகரிகத்தோடையும் அவ்வளவு பண்போடையும் வயசு வித்தியாசம் இல்லாம என் கூட வந்திருக்கிற எல்லாருக்கிட்டையும் அந்த அதே கரிசனத்தோடையும் அன்போடையும் பழகிய அந்த ஜிவி பிரகாஷ் நான் சன் நான் எனக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் செய்யறதா எல்லாரும் எல்லாராலையும் சொல்லப்படுகிற அந்த ஜிவி பிரகாஷ் இந்த விவாகரத்து அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்துட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக நாம ஏதோ நீதிபதி மாதிரியும் அவர் ஏதோ ஒரு பெரிய தேச விரோத குற்றங்கள் செஞ்சிட்டதாகவும் சைந்தவியையும் அவங்களையும் ஏன் இப்படி பந்தா பாடா படுத்தி பம்பரமா ஆட்டணும்? எங்க அம்மா சொல்லுவாங்க இந்த வார்த்தை, பாடா படுத்தி பம்பரமா ஆற்றியடா அப்படின்வாங்க. ஏன் இது? அவர்களை நிம்மதியா வாழ விடுங்க. இல்லை, ஏற்கனவே அவங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க, அரேஞ்சு மேரேஜா இருக்கட்டும் லவ் மேரேஜா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் பிரிவுங்கிறது ஒரு துயரம் தானே இல்ல? அந்த பிரிவு துயரத்திலேயே அவங்க இருப்பாங்க. அந்த சமயத்துல அவங்க அழகா எந்த யார் மேலேயும் யாரும் குற்றம் சுமத்திக்காம நீ ஒழுங்கா, நீ ஒழுங்கு இல்ல, நீ கெட்டவன், நீ நல்லவன் கிடையாது அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லிக்காம அழகா விலகி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த அந்த வலி அந்த வலிக்கு உண்டான நிவாரணத்தை நம்ம தரோமோ இல்லையோ, ஆனா அந்த வலியை நோண்டி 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 ரணமாக்கி காயமாக்கி பெரிய ஆறாத புண்ணாக்கி பெரிய குழி குழி வர்ற அளவுக்கு ஒரு புண்ணாக்கி தேவையா? ஜிவி பிரகாஷ், இதை எதையும் கண்டுக்காதீங்கம்மா. நீங்க பாட்டுக்கு உங்க தொடர்ந்து வேலையை பாருங்க. சைந்தவி ரொம்ப அற்புதமான குரல் உங்களுக்கு. என்ன ஒரு ரிலாக்ஸா கொஞ்ச நாள் இந்த பிரிவை கொஞ்ச நாள் ஏத்துக்கிட்டு அப்படியே இருங்க. நீங்கள் மீண்டும் சேர்ந்தால் எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, Relax with Ramji டீமுக்கு மட்டும் இல்லை, மொத்த ரசிகர்களுக்குமே ஒரு சந்தோஷம்தான். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் அப்படிங்கிறதாகத்தான் நாம் எடுத்துக்கணும். அதனால இந்த ஏன் காரணம், என்ன காரணம், பிரிஞ்சது ஏன், சேர்ந்தது ஏன், இது எதுவுமே வேணாம். தயவு செய்து அப்படி பிரிந்தவர்களை அப்படியே விட்டுருங்க ப்ளீஸ்.